மதுரை தமுக்கம் மைதானத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், இளைஞர்கள் காவல்துறையினுடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கலைந்து சென்றனர். இது பற்றி நமது செய்தியாளர் சுடலிக்குமார் சம்பவ இடத்தில் இருந்து அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டுக்கு மீதான நிரந்தரமாக தடையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி மதுரை மாவட்டம் தமுக்கம் மைதானத்தில் கடந்த ஏழு நாட்களாக மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்து வந்தனர். இந்த சூழலில் நேற்றைய தினம் தமிழக அரசு இதற்காக அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டு இன்று மாலை ஆறு மணிக்கு இதற்கு நிரந்தர தீர்மானமும் சட்டமன்றமானது அவசரமாக கூட்டப்பட்டு இன்று மாலை அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் தொடர்ந்து மாணவர்கள் மதுரை தமுக்கம் பகுதியில் போராட்டமானது நீடித்து வந்தது. காவல்துறையினர் காலை ஆறு மணி முதல் தொடர்ந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். சுமார் பதினைந்து முறைக்கும் மேலாக அவர்களோடு மாநகர காவல்துறை ஆணையர் சைலேஷ்குமார் யாதவ் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் தொடர்ந்து அவர்களோடு பேச்சு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்த போதிலும் தொடர்ந்து இந்த பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் தமுக்கம் மைதானத்தில் முகாமிட்டு இந்த பகுதியை விட்டு நாங்கள் செல்ல மாட்டோம், அதற்கான தீர்மான நகல் கொடுத்தால் மட்டுமே இங்கிருந்து செல்வோம், அதன் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று இந்த பகுதியில் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினர் தொடர்ந்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்திய போதும் அவர்கள் பேச்சுவார்த்தை இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று இரவு ஒன்பது மணி வரை இந்த போராட்டமானது தொடர்ந்த நிலையில் காவல்துறையினர் தொடர்ந்து அவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ஏழு நாட்களாக தமுக்கம் மைதானம் முதல் இந்த கோரிப்பாளையம் தேவர் சிலை வரையிலான வாகனங்கள் அனைத்துமே இந்த பகுதியில் தடைபட்டிருந்தது. மேலும் வியாபாரங்களும் முற்றிலும் கடந்த ஏழு நாட்களாக தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த போராட்டமானது ஏழு நாட்களுக்கு பிறகு தற்பொழுது முடிவுக்கு வந்துள்ளது. இந்த மாணவர்கள் வந்து தொடர்ந்து மறுத்த நிலையில் காவல்துறையினர் அவர்களை வெளியேற்றியுள்ளனர். இதன் காரணமாக வியாபாரிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏனால் ஏழு நாட்களாக இந்த பகுதியில் வாகனங்கள் செல்லவில்லை, பொது கடைகளும் திறக்கப்படாத காரணமாக மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வந்த நிலையில் இந்த தமுக்கம் முதல் கோரிப்பாளையம் தேவர் சிலை வரையிலான இந்த பாதைகள் அனைத்தும் தற்பொழுது சீரடைந்துள்ளது, இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது என்றே சொல்லலாம். ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் எம் சுடலைக்குமார், நியூஸ் செவன் தமிழ், மதுரையிலிருந்து.